நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னா, உறவுமுறைகள் தேவை. எப்படின்னா, உறவுமுறைகள் எந்த வகையில நமது உடல் ஆரோக்கியத்துக்கு உதவி பண்றாங்க அப்படின்னா, அதாவது இப்போ சண்டை போடுறோம், திட்டுறது, சண்டை போடுறது, கோவப்படுறது, பொறாமப்படுறது, இதன் மூலம் நம்ம உடம்புகள் வித்தியாசமான உணர்ச்சிகள சந்திக்குது. உடம்பு விழிப்போட இருக்குது. இப்போ ஒரு கோவப்படும்போது, அ நம்ம உடம்பு அதிகமா படக் படக்குன்னு இதயம் துடிக்குதா? பயப்படம் பயப்படணும், கோவப்படணும். ஆ அந்த மாரியெல்லாம் அந்த உணர்ச்சிகள்லாம் பாருங்க. இது மனித உறவுகளோட இப்போ ஒரு அம்மா வந்து அடிக்க வராங்க, அப்போ பயப்படுறீங்க. அல்லது அம்மா அல்லது சிரிக்கிறது, அழுகிறது, இதுலலாம் அந்த உடம்பு புதிய புதிய உணர்ச்சிகள சந்திக்குது. உடம்புல ஒரு புதிய அந்த உடம்பு நல்லா உற்சாகமா வே வேல பாக்குது. அது சிரிக்கும்போது, பயப்படும்போது, கோவப்படும்போது பயப்படும்போது உங்களுக்கு இதயம் நல்லா படபடன்னு துடிக்கும். அதுபோல அப்ப படபடன்னு துடிக்குதுன்னா என்ன அர்த்தம்? ரத்த ஓட்டம் போகுதுன்னு அர்த்தம். நல்லா வேகமா இதயம் நல்லா பம்ப் பண்ணி ரத்தத்த அனுப்புதுன்னு அர்த்தம். அதுபோல பயப்படும்போதும், கோவப்படும்போதும் உங்களுக்கு ரத்தம் நல்லா இதயம் வேகமா துடிச்சிட்டு இருக்கும். ஆ ரத்த ஓட்டம் வேகமா போகும். அ அந்த மாரி கோவப்படுறது, திட்டுறது, அப்புறம் வந்து அழுவுறது, சிரிக்கிறது, ம் பொறாமப்படுறது, அ இப்படி நீங்க வந்து இந்த வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள் உறவுகளோட கலந்து வாழும்போது, இது எல்லாமே தூண்டுதல். இல்லன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யார்கிட்டயுமே பேசல அப்படின்னா, உங்க உடம்பு அப்படியே செயல்படும். நீங்க கோவப்படல, பேசல, திட்டல, திட்டு வாங்கல, பயப்படல, அ பொறாமப்படல, எதுவுமே இந்த உடம்புல இல்லன்னா, அந்த உடம்பு அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த உடம்புல வந்து எது தூண்டுதல்? ஒருத்தர் வந்து உங்கள திட்டுறாருல, அப்ப தூ அப்போ உடம்புல ஒரு மாற்றம் ஏற்படுது. உங்க அப்பா திட்டுவாரு. உங்க உங்க மனைவி திட்டுவாங்க. உங்க கணவன் திட்டுவாங்க. அப்போ திட்டும்போது உங்க உடம்புல ஒரு ரியாக்ஷன். ஏன் இப்படி திட்டினாரு? கஷ்டப்ப அந்த உடம்புக்குள்ள ஒரு மா மாற்றம். சும்மா அப்படியே ஒரே மாரி போய்க்கிட்டு இருந்த அந்த ஒரு அதாவது தெளிந்த ஒரு அரி ஒரு அ ஒரு ஏரியில ஒரு கல்ல போட்டா எப்படி இருக்கும்? அப்ப அதில ஒரு அலை பரவுதுல்ல. ஒரு பெரிய கல்லா போட்டா எப்படி இருக்கும்? அதில ஒரு மிகப்பெரிய அலை பரவும்ல. அந்த மாரி இந்த உடம்புங்கிறது ஒரு அமைதியான ஏரி. அந்த உறவுங்கிறது அ ஒரு சிரிப்புங்கிற ஒரு கல்லு. அழுகைங்கிற ஒரு கல்லு. கோபங்கிறது ஒரு கல்லு. இந்த மாரி கல்லுகள போடும்போது, அந்த தூண்டுதல் இருக்குல்ல, அது இந்த அந்த அந்த அதில ஒரு உடம்புக்குள்ள ஒரு தூண்டுதல். தூ அந்த உடம்பு சிறப்பா செயல்படுது. சிறப்பா செயல்படுவதற்கு இந்த மாரி தூண்டுதல் தேவ. அது அது ஒழுங்கா வேலை செய்வதற்கு இந்த தூண்டுதல்லாம் தேவ. ஒரு எதிர்பார்ப்பு, இப்போ ஒரு காதல், காதல்லாம் ஒரு தூண்டுதல். ஒரு காமம், அதெல்லாம் ஒரு தூண்டுதல். சந்தோஷம், வெற்றி, தோல்வி, அவமானம், இந்த மாரி அவமானம், இதெல்லாம் வந்து ஒரு தூண்டுதல். இந்த உடம்பு ஏதோ புதுசா அப்பதான் இந்த உடம்பு ஆரோக்கியமா வேலை செய்யும். இதெல்லாம் ஒரு வலி. சிரிப்புங்கிறது ஒரு வலி, அழுகைங்கிறது ஒரு வலி, கோபங்கிறது ஒரு வலி, பயங்கிறது ஒரு வலி. வலி தான். இந்த வலி இருக்குல்ல, இது உடம்புக்குள்ள அ உடம்பு இந்த வலி வந்து ஒரு தூண்டுதல். அப்போ இந்த உடம்பு ஒழுங்கா வேலை செய்யுது. சந்தோஷமா வேலை செய்யும். ஏதோ நம்ம வந்து ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம அந்த வாழ்க்கைய அனுபவிக்கிறோம். அப்படிங்கிற அந்த உணர்வ தரும்.
அதான் மகிழ்ச்சி. வாழ்க்கைய அனுபவிக்கிறது தான். பல்வேறு உணர்ச்சிகளை அனுபவிக்கிறது தான். கோபம், பயம், அழுகை, திட்டு, அடி வாங்குறது, அடிக்கிறது, அ பொறாமப்படுறது. இதெல்லாம் நம்ம விரு விரும்பியவர்களோடு, பிடித்தவர்களோடு நமக்கு ஏற்படுகிற ஒரு அனுபவங்கள். இந்த அனுபவங்கள் தான் நம்ம இந்த வாழ்க்கைய வாழ்றோம். இந்த வாழ்க்கைய நம்ம அனுபவிக்கிறோம். அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குல்ல, அதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது. மகிழ்ச்சிங்கிறது என்னன்னா, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்ல. அழுகிறது, சிரிக்கிறது, கோவப்படுறது, அடி வாங்குறது, அடிக்கிறது, திட்டு வாங்குறது, திட்டுறது, பொறாமப்படுறது, அவமானப்படுறது, அவமானப்படுத்துறது, இந்த மாரி இது எல்லாம் நமக்கு பிடிச்சவங்களோட கொஞ்சம் மென்மையா இருக்கணும். அதில வன்முறை இருக்கக்கூடாது. ஒருத்தர் அதாவது நமக்கு எல்லாமே புடிச்சிருக்கணும். ஏன் நம்ம நம்மள இன்னைக்கு நம்ம அம்மா திட்டவே இல்ல, நம்ம அம்மா ஏன் இன்னைக்கு அடிக்கவே இல்ல, அ மனைவி என்ன நம்மகிட்ட பேசவே மாட்டேன்றாங்க, ஏன் நம்மகிட்ட வந்து அடிக்கல, திட்டல, அந்த மாரி. நமக்கு இதெல்லாம் பு இதெல்லாம் ஒரு நாகரீகமா இதில வந்து ஒரு அவமானப்படுத்துகிற அந்த மாரி இல்லாம, விரும்பிய விரும்பிய உணர்வுகள், விரும்பிய இடையூறுகள். இது இது மாரி இந்த உடம்ப டிஸ்டர்ப் பண்ணணும். அப்பதான் அந்த உடம்பு ஒழுங்கா வேலை செய்யும். இல்லன்னா இந்த உடம்பு அப்படியே இருக்கும். அப்படியே அமைதியா இருக்கும். அப்ப அந்த உடம்பு ஒழுங்கா வேலை செய்யாது. நெறைய பிரச்சனைகள் ஏற்படும். உடம்புல நோய்கள்லாம் அந்த மாரி ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா, நம்மலாம் உறவுகள்லேருந்து ரொம்ப தனிமை ஆயிட்டோம். உறவுகள் நம்ம பேசுறது கிடையாது, சிரிக்கிறது கிடையாது, யாரும் நம்மள திட்டுறது கிடையாது, அடிக்கிறது கிடையாது. ஒரு அன்பை அடிப்படையாகக் கொண்டு நம்ம வேலையில திட்டுறாங்க. அது வந்து விரும்பத்தகாதது. அதை யாரும் விரும்ப மாட்டாங்க. நமக்கு ஒரு குடும்பம்னா எல்லாரும் கையில மொபைல் ஃபோன் வச்சுட்டு தனித்தனியா உட்காந்துருக்கோம்ல. அப்போ அந்த அந்த உறவு முறைகளால் நாம் ஒரு இடையூறுகளை அனுமதிக்கவில்லை. சண்டை போடுறது கிடையாது. சண்டை போட்டா அரை மணி நேரம் பேசுவாங்கல்ல, "ஏய் நீ அப்படி பண்ண, இப்படி பண்ண, இப்படி பண்ண, அப்படி பண்ண, அ ஆச்சா புச்சா, எ எவ்வளோ வார்த்தை அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அப்படி கவலைப்படுறாங்கல்ல. அதுதான். அந்த மாரி இடையூறுகள் தான் அந்த உடம்பு. அதெல்லாம் வலி. ஒவ்வொரு உணவு உணர்வும் சரி, ஒவ்வொ அது ஒரு வலி. சிரிப்புங்கிறது ஒரு வலி, அலி அ அழுகைங்கிறது ஒரு வலி, கோபங்கிறது ஒரு வலி. இந்த வலிகள் தான் அந்த உடம்பு ஒழுங்கா வேலை செய்வதற்கு தேவை. அது உறவுகளால நமக்கு கிடைக்குது. உறவுகளால அந்த வலி நமக்கு கிடைக்குது. அதனால அந்த உடம்பு வேலை செய்யுது. அப்புறம் இன்னொரு வலி இருக்கு. இது உறவுகளால் ஏற்படுகிற வலி. அப்ப இன்னொரு வலி உழைப்பு, உடல் உடல் உழைப்பு, உடற்பயிற்சி. இதனால் ஏற்படுகிற வலி. இந்த ரெண்டு வலியும் தான் உடம்பு ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு தேவைப்படுகிறது. நீங்க உடம்புல அந்த உடல் உழைப்புனால, உடற்பயிற்சினால உடம்புல ஒரு வலி வருதுல்ல, இந்த வலி இருந்தா தான் உறவுகள் மேல உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். உறவுகள்ட்ட பேசணும், நல்லா பேச்சு திறன் அதிகரிக்கணும்னா உடல் உழைப்பு தேவை. உடல் உழைப்பினால் உடம்பில் ஏற்படுகிற வலி வலி இருந்தா தான் நீங்க பே பேசுகின்ற திறன் அதிகரிக்கும். நம்ம பேசுறதுக்கே வலி தான் காரணம். அந்த வலி எங்கேருந்து வருது? அதற்கான மூலதனம், பேசுவதற்கான ஆற்றல் எங்கேருந்து வருது? உடல் உழைப்பினால, உடற்பயிற்சி செய்வதால், விளையாடுவதால் உடம்புல ஒரு வலி வருதுல்ல, இந்த வலி தான் நாம் பேசுவதற்கு காரணமாக இருக்கிறது. நல்ல விஷயங்களை பேசுவதற்கு காரணமாக இருக்கிறது.
நீங்க எந்த உடல் உழைக்கல, அ உடற்பயிற்சி எதுவுமே செய்யல, உங்க உடம்புல வலியே இல்ல, விளையாடுறதும் கிடையாது, சும்மா தான் இருக்கீங்க. அப்ப நீங்க பேசணும்னு நெனச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பேச்சு வராது. அப்படியே நீங்க பேசணும்னு நெனச்சா கெட்ட வார்த்தைகள் தான் பேசுவீங்க. அப்போலாம் பேசவே கூடாது. பேச்சுங்கிறது நல்ல வார்த்தைகள பேசணும்னா, உடற்பயிற்சி பண்ணணும், உடல் உழைப்பில் ஏற்ப ஈடுபடணும், நல்லா விளையாடணும். அப்போ அதன் மூலம் அது உடம்புல ஒரு வலி வருதுல்ல, அந்த வலி தான் ஒரு ஆக்கப்பூர்வமாக பேசுவதற்கு, நல்ல ஆழமான விஷயங்கள பேசுவதற்கு, அர்த்தமான விஷயங்கள பேசுறதுக்கு காரணமாக இருக்கிறது. அ இப்போல்லாம் மனிதர்கள் வந்து பேசுறது குறைஞ்சு போறதுக்கு காரணம் என்னதுன்னா, சும்மா உடல்ல ஒரு இப்போ ஒரு வலியுமே கிடையாது. உடலும் உழைக்கிறது கிடையாது, நடக்கிறதே கிடையாது, ஓடுறது கிடையாது, விளையாடுறது கிடையாது, குனியிறது கிடையாது, நிமிர்றது கிடையாது. எந்த வித வலியும் இல்லாம ஒ சும்மா இருக்காங்க. சும்மா இருந்துக்கிட்டு பேசணும்னு நினைக்கும்போது தான் கெட்ட வார்த்தைகள் வருது. அவ்வளோ ஈஸியா பேசுறதுங்கிறது ரொம்ப மதிப்பான விஷயம். அது வந்து அவ்வளோ ஈஸியா அதற்கு நாம சில அதற்கு சில கடமைகள், உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, நடக்கிறது, ஓடுறது, உட்கார்றது, எழுந்திருக்கிறது, விளையாடுறது, நீச்சல் அடிக்கிறது. இந்த மாரி ஆன ஒரு வாழ்க்கை முறை மூலமாக நமது உடலில் ஒரு வலி வரும். அந்த வலி தான் பேசுகின்ற திறனை அதிகரிக்கும். பேசுகின்ற திறன் அதிகரிக்கும் போது தான் கோவப்படுறது, திட்டுறது, அழுகிறது, பொறாமப்படுறது, அன்பா அன்பா பேசுறது, பாசமா பேசுறது, ம் பழி வாங்குறது, இதெல்லாம் உறவுகளுக்குள்ள, பிடிச்சவங்களுக்குள்ள நடக்கிறது. விரும்பத்தகுந்த ஒரு உறவுமுறை பரிமாற்றங்கள். இந்த இதெல்லாம் அப்போ உடல் உழைப்பும், உறவு முறையும் ரெண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. நீங்க உடல் உழைப்பே உங்களுக்கு இல்ல. உடற்பயிற்சியும் செய்றது கிடையாது, விளையாடுறது கிடையாது, உடம்புல வலியே இல்ல. அப்போ நீங்க யாரையும் அன்பு செலுத்த முடியாது. யாருகிட்டயும் அன்பா பேச முடியாது. அப்படி பேசணும்னு நெனச்சா, அது வந்து அன்பே இருக்காது அதுல. அது வந்து பேராசை. கடமைய செய்யாம ஒரு பலனை அறிவிக்கும். அதனால ஒரு ஒருத்தரை நேசிக்கிறதுக்கு நம்ம உடம்புல வலிமை தேவை, உடல் உழைப்பு தேவை, உடம்புல வலி தேவை. உடம்புல வலி இருந்தா தான் நீங்க பிறரை நேசிக்க முடியும். சும்மா நேசிச்சிட முடியாது. ஒரு வேலையும் செய்யாம சும்மா உட்காந்துட்டு உடம்புல ஒரு வலியும் இல்ல, நடக்கிறது கிடையாது, ஓடுறது கிடையாது, உட்கார்றது கிடையாது, எழுந்துறது கிடையாது, விளையாடுறது கிடையாது. உடற்பயிற்சியா, உடல் உழைப்பா உங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா நீங்க மத்தவங்கள உங்க மத்தவங்கள நேசிக்க மட்டும் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அது முத் அது ஆக்கப்பூர்வமான நேசமாக இருக்காது. ஆக்கப்பூர்வமான அன்பாக இருக்காது. பிறருக்கு அது ஒரு இடையூறா தான் இருக்கும். அது வந்து அப்ப தான் கெட்ட வார்த்தைலாம் அதனால தான் வருது. அதனால கெட்ட வார்த்தைகள் ஏன் வருது? இப்போல்லாம் நிறைய பேர் கெட்ட வார்த்தை போடுறாங்க. ஆபாசம் கலக்குதுன்னா, உடல் உழைப்பு இல்லாம இவங்க லவ் பண்ணணும்னு ஆ ஆரம்பிக்கிறாங்க. மனுஷங்கள நேசிக்கணும்னு முயற்சி பண்றாங்க. முடியல. அதனால அந்த விஷயம் பிறரை நேசிப்பதற்கு நம்ம உடம்புல வலி தேவை. பிறரை நேசிக்கும்போது அ அழுகை, கோபம், பயம் இந்த தூண்டுதல் உடம்புக்கு கிடைக்குது. உடம்பு அப்ப தான் செயல்படுது ஒழுங்கா. அப்ப தான் உடம்பு ஆரோக்கியமா செயல்படுது. உடல் ஆரோக்கியமாக இருக்க உடல் உழைப்பு, உடல் உழைப்பு என்பது உறவுகளுக்கு காரணமாக இருக்கு. ஆக்கப்பூர்வமான உறவுமுறைகளுக்கு காரணமா ஆக்கப்பூர்வமான உறவுமுறைகள் ஒரு தூண்டுதலை இந்த உடம்புக்கு கொடுக்குது. அப்பதான் உடல் உறுப்புகள் ஆரோக்கியமா செயல்படுது. நோய் இல்லாமல் வாழ இது நமக்கு தேவை. அப்போ அ அப்போ நம்ம வந்து நோயில் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்க வந்து அன்பு, பாசம் இது எல்லாமே இங்க முடியாது. இங்க மனிதர்கள் சோம்பேறியா தான் இருப்பாங்க. இந்த உலகம் மனிதர்களை சோம்பேறியாக்கி கொண்டிருக்கிறது. உடல் உழைப்புக்கு வழி இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறது. உடல் உழைப்ப நம்ம மகிழ்ச்சியா பெற முடியும். மகிழ்ச்சியான வழிகளை பெற முடியும் உடல் உழைப்ப.
வ- எப்படின்னா, நீச்சல் அடிச்சு குளிக்கிறது மூலமா, நடக்கிறது மூலமா, ஓடுறது மூலமா, உங்க வேலைகள ஒரு வயல்ல இறங்கி அ ஒரு விவசாயம் செய்றது மூலமா, எளிமையான விவசாயம் செய்றது மூலமா, விளையாடுவதன் மூலமா, ஆடுவதன் மூலமா, பாடுவதன் மூலமா, உங்க ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை மூலமாவே உங்க உடம்புக்கு தேவையான உழைப்பை ஒரு எளிதா பெறலாம். நீங்க போய் ஜிம்முல போய் ஆறு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்றதெல்லாம் எல்லாத்துக்கும் பொருந்தாது. மூணு மணி நேரம் ஒர்க் பண்றது, ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்றது, அதெல்லாம் எல்லாத்துக்கும் பொருந்தாது. நீங்க உங்க வாழ்க்கை முறையே உங்க உடம்புல வலிய தரணும். ஒரு உடற்பயிற்சியை தர வேண்டும். நீங்க இயற்கையோடு இணஞ்சு எளிமையா வாழ்றீங்க. இந்த மாரி இயந்திர அறிவியல் உலகமே இல்ல. மின்சாரம் இல்ல. அ மின்சாரம் இல்ல, கான்கிரீட் கட்டடங்கள் இல்ல, அப்புறம் பள்ளிக்கூடங்கள் இல்ல, தொழிற்சாலைகள் இல்லன்னு வச்சுக்கோங்க. காடுகள்ல வாழ்றோம். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க வயல்வெளிக்கு நடந்து போவீங்க. வயல்ல போய் அ உணவை உற்பத்தி பண்றதுக்காக விவசாயம் பார்ப்பீங்க. அப்போ அந்த உடல் உழைப்பு கொடுத்து தானே அந்த விவசாயத்த பார்ப்பீங்க. அப்போ உடம்புல ஒரு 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 பயிற்சி கிடைக்குதா? அப்புறம் விளையாடுவீங்க. அங்கெல்லாம் வந்து என்ன ஒரு இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது உங்களுக்கு பொழுதுபோக்கு என்னது? அங்க டிவி கிடையாது, எதுவுமே கிடையாது, மின்சாரமே கிடையாது. அப்ப நீங்க பொழுதுபோக்காக என்ன பண்ணுவீங்க? டான்ஸ் ஆடுவீங்க. அ டான்ஸ் ஆடுவீங்க, ஆடுவீங்க, விளையாடுவீங்க. அ அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீச்சல் அடிச்சு குளிப்பீங்க. இப்படி உடம்புக்கு தேவையான அப்புறம் எங்க போனாலும் நடந்து தான் போவீங்க. கொஞ்சம் வேகமா போனா ஓடி போவீங்க. அப்போ உங்க வேலைய நீங்க தான் செய்வீங்க. இந்த மாரி உடம்புக்கு தேவையான உடல் உழைப்பு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த அதனால என்ன பண்ணும் உடம்பு உடம்புல ஒரு வலி இருக்கும். அந்த வலி தான் நீ மனிதர்களிடம் ஒரு பொறுப்பாக பேசுவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ இயற்கையோடு இணைஞ்சு நம்ம வாழ்ந்தோம்னா, நம்ம உடம்புல உடலுக்கு தேவையான ஒரு வலி என்பது உடல் உழைப்பின் மூலமாக அங்க கண்டிப்பா கிடைச்சிரும். நீ போய் தனியா எக்ஸர்சைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்ல. போய் ஒரு ஜிம்மில போய் ஒர்க் அவுட் பண்ணணுங்கிறலாம் அவசியம் இல்ல. அங்க ஜிம்மும் கிடையாது. உங்க நீ அங்க இருக்கிற வாழ்க்கையே உன் உடம்புக்கு தேவையான வலிய குடுத்துரும். அந்த வலி வந்து உறவுமுறைக்கு காரணமா இருக்கு. மனிதர்களை நேசிப்பதற்கு காரணமாக இருக்கு. அந்த மனிதர்களை நேசிக்கும்போது, உறவுமுறைக்கு காரணமா இருக்கும்போது, அந்த உறவு முறையே உறவு முறையால் ஏற்படுகிற இடையூறுகள், ஆக்கப்பூர்வமான இடையூறுகள். கோவப்படுறது, அ சிரிக்கிறது, அழுவுறது, பொறாமப்படுறது, பழி வாங்குறது, ம் தியாகம், இப்படி அன்பு, பாசம் இது எல்லாமே ஒரு வலி. உணர்வுகள் அத்தனையும் ஒரு வலி. சிரிக்கிறது, இதெல்லாம் வலி. இது வந்து நம்ம உடல் உறுப்புகள தூண்டும். இதயத்த தூண்டும். அ நு- நுரையீரல், சிறுநீரகத்த ஒரு ஆக்கப்பூர்வமா தூண்டி, நல்ல சிறப்பா செயல்பட வைக்கும். உடம்பு ஆரோக்கியமா இருப்பதற்கு அ இது காரணமா இருக்கு. அப்படின்னா நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில மட்டும் தான் நாம நல்லா வாழ முடியும். அங்க பார்த்தீங்கன்னா, இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது நமக்கு உணவும் நல்ல உணவு கிடைக்கும். இங்க மாரி பரோட்டா, பேக்கரி உணவுகள், சாக்லேட்டு, நூடுல்ஸு இதெல்லாம் நோய்கள தரக்கூடிய உணவு. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் நோய்களை தரக்கூடிய உணவு. இந்த உணவு நீங்க இயற்கையோடு இணைஞ்சு வாழ்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க கிடைக்காது. அங்க தீப்பெட்டி கூட கிடைக்காது. இயற்கையோடு இணைஞ்ச வாழ்க்கையில தொழிற்சாலைகள் கிடையாது, மின்சாரம் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, புத்தகம் கிடையாது, போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது. அப்ப அங்க ஒரு இடத்துலருந்து இன்னொரு இடத்துக்கு போனா நடந்து தான் போவீங்க. வேகமா போனா ஓடுவீங்க. அதனால உடல் உழை- உடலுக்கு ஒரு உழைப்பு கிடைக்கும். அப்புறம் அங்க வந்து இந்த மாரி நோய்களை தருகிற உணவுகள் அங்க கிடையாது. தீப்பெட்டியே கிடையாது.
உப்பும் கிடைக்காது. போக்குவரத்து வாகனங்களே கிடையாது. இயற்கையோடு இணைந்து மனிதர்கள் எளிமையா வாழும்போது, தற்சார்பு வாழ்க்கை முறை, தனது அனைத்து தேவைகளையும் தாங்களே பூர்த்தி செய்து கொள்கிற ஒரு வாழ்க்கை முறை. அங்கே வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது, பணம்ங்கிற நடைமுறை கிடையாது. அப்போ அந்த அந்த மாதிரி வாழ்க்கையில் உடலுக்கு நோய்களை தருகிற உணவுகள் அங்கே உங்களுக்கு கிடைக்காது. சாக்லேட் கிடைக்காது, ஐஸ்கிரீம் கிடைக்காது, சீனி கிடைக்காது, மைதா கிடைக்காது, பரோட்டா கிடைக்காது, பிரியாணி கிடைக்காது. தீப்பெட்டியே அங்கே இருக்காது. அப்படி இருக்கும்போது சமையல் உணவுகளே ரொம்ப அபூர்வமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பச்சை உணவுகளை தான் சாப்பிடுவாங்க. காய்கறிகளை, பழங்களை, கீரைகளை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உடம்பு பல வகையிலையும் பல்வேறு கோணங்களில் அந்த உடம்பு ஆரோக்கியமாக செயல்பட செயல்பட்டே ஆகணும். நோயோடு அங்கே எவனுமே இருக்க முடியாது. நீ ஆரோக்கியமாக தான்ப்பா வாழ்ந்தாகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை முறை இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீ ஆரோக்கியமாக வாழ்ந்து, உன்னால் முடிஞ்சால் நீ ஆரோக்கியமாக வாழ்ந்து பார் பார்க்கலாம் அப்படின்னு இந்த இயந்திர அறிவியல் உலகம் மனிதர்களுக்கு சவால் விடுகிறது. என்கிட்ட வந்து நீ மாட்டிக்கிட்ட, நீ உன்னால் முடிஞ்சால் நீ ஆரோக்கியமாக வாழ்ந்து பாரு, முடியாது. என்ன ஏன் என்னை மீறி நீ ஆரோக்கியமாக வாழ முடியாது. என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டல்ல, நீ நோயோட தான் வாழணும், நீ துன்பத்தோடு தான் வாழணும், சந்தோஷமாக வாழ முடியாது அப்படின்னு சொல்லுகிற உலகத்தில் தான் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால் நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா நாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக வாழ்வதற்குன்னு ஒரு உலகம் இருக்குது. இயற்கையோடு இணைந்த தற்சார்பு வாழ்க்கை முறை. அது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருது. ஏன்னா இதுதான் காரணம். நம்ம அங்கே போனால் தான் ஆரோக்கியமாக வாழ முடியும், அங்கே போனால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இயற்கையோடு இணைந்து தற்சார்பு அந்த வாழ்க்கை முறை இருக்குல்ல, மின்சாரம் இல்லாத, தொழிற்சாலை இல்லாத, பள்ளிக்கூடங்கள் இல்லாத, புத்தகங்கள் இல்லாத ஒரு ஒரு உலகம். அங்கே போனால் தான் ஆரோக்கியமாக வாழ முடியும், அங்கே போனால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், அங்கே தான் உடம்பு அழகாக இருக்கும், உறுதியாக இருக்கும். அங்கே தான் உறுதி, அழகும் உடம்பு உடம்பு அழகாகவும் உறுதியாகவும் இருந்துட்டால் அங்கே காதல் எல்லாமே அற்புதமாக இருக்கும். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. எந்தவித குறைபாடும் இருக்காது. பாலியல் குறைபாடுகள், நோய்கள் எதுவுமே இருக்காது. அப்போ அந்த வாழ்க்கை அப்போ எல்லாரும் அறிவு அறிவாளிகளாகவும் இருப்பாங்க. யா யாரும் முட்டாள்கள்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகம் பாருங்கள், எவ்வளோதான் நீ படித்தாலும் மூட நம்பிக்கைகள் இருக்க தான் செய்யுது. படித்தவங்களுக்கும் மூட நம்பிக்கைகள் இருக்குது. படி அப்போ அந்த அளவுக்கு இந்த உலகம் நோய்கள், இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க உலகம் குற்றங்கள், நோய்கள், மூட நம்பிக்கைகள் நிறைந்த உலகம். இந்த உலகத்தில் அறிவோடு வாழ்கிறது அபூர்வம், ஆரோக்கியமாக வாழ்கிறது சவால் நிறைந்தது, குற்றங்கள் இல்லாமல் வாழ்கிறது சவால் நிறைந்தது. ம இந்த மரண பயத்துலேருந்து, மரண அச்சத்துலேருந்து தப்பி நீங்கள் வாழ்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு போராடி பாதுகாப்பாக வாழ முயற்சி தான் பண்ண முடியுமே தவிர, பாதுகாப்பான வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப கேள்விக்குறி தான்.